அடுத்ததாக சையது முகமது என்கிற சகோதரர் தாம்பரத்திலிருந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நாம் வேலையையும் கவனித்து கொண்டு திக்ரையும் செய்கிறோம். செய்யும் நேரங்களில் அதற்குரிய நன்மைகளை நாம் அடைய முடியுமா? உதாரணத்திற்கு தையல் தொழிலில் இருக்கிறோம் என்று கேட்கிறார். இறை வணக்கம் என்று பார்க்கிற போது பல்வேறு விதமான இறை வணக்கங்களை அல்லாஹனுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதில் இறைவனை நினைவு கூறுகிற விதத்தில், இறைவனை போற்றுகிற விதத்தில் இந்த திக்ரு என்கிற ஒரு நிலையை, இறைவனை நினைவு கூறுவதை அல்லாஹனுடைய தூதர் அதை அதிகமாக நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டியிருக்கிறத நாம் பார்க்க முடியுது. ஆனால் பொதுவாகவே இன்றைக்கு சமுதாயத்தில் இந்த திக்ரு போன்ற நிலைகள் ஒரு மார்க்கம் காட்டித்தராத வகையில் இன்றைக்கு பரவலாக அது இருந்தாலும் அது ஒழிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிற நிலையில் மார்க்கம் காட்டித்தந்த வகையில் இறைவனை நினைவு கூறுகிற நிலைகள் இன்றைக்கு பல மக்களிடத்தில் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இறைவன் இதை எந்த அளவிற்கு முக்கியத்துவப்படுத்துகிறான் என்று பார்க்கிற போது திருமறை Quran இல் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாவை நீங்கள் அதிகம் அதிகமாக நினையுங்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். எப்படியெல்லாம் எந்த நிலையிலெல்லாம் நினைக்க வேண்டும், அல்லாஹ் பண்பாளர்களுடைய ஒரு பண்பாக இறைவன் சொல்லி காட்டுகிற போது மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஓராவது வசனத்தை நாம் பார்க்கிற போது அல்லதீன எதுக்குரூனல்லாக கியாமௌ வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்ற நிலையிலேயும் அமர்ந்த நிலையிலேயும் படுத்த நிலையிலேயும் அல்லாஹுவை நினைப்பார்கள் என்று ஒரு மூமின்களுடைய பண்பை இறைவன் பேசுகிற போது நமக்கு சொல்லித் தருகிறான். அப்ப இந்த மாதிரி இறைவனை நாம நினைவு கூறுவது என்பது எல்லா நிலைகள்லையும், நாம் உட்கார்ந்திருக்கும் போதும் எழுந்திருக்கும் பொழுதும் படுத்திருக்கிற போதும் இறைவனை நினைவு கூறுவது என்பது ஒரு மிக முக்கியமானதாக, அதிகமாக நாம் இறைவனை நினைவு கூற வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய உள்ள அமைதிக்கும் ஒரு உறுதுணையாக அமையும் என்பதையும் பல வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. உதாரணத்துக்கு நாம் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தை பார்க்கிற போது அல்லதீன ஆமனு வ தத்ம இன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா, அல்லாவை நினைவு கூறுவதன் மூலமாக உள்ளங்கள் அமைதியுறுகிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படி பல வசனங்கள் நாம் பார்க்கிற போது இறைவனை நினைவு கூறுவது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். எந்த அளவிற்கு நாம இல்லங்களில் இருக்கிற நிலையிலையும் இறைவனை நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இல்லத்தில் இறைவனை நினைவு கூறாமல் இருக்கிறார்கள் என்றால் அந்த இல்லத்தை பொறுத்தவரை நபி அவங்க சொல்றாங்க, அது உயிரற்றவர்களுடைய நிலைக்கு ஒத்திருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். நபி அவங்க சொல்கிற செய்தி முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மசலுல் பைத்தில்லதி யுதுக்கருல்லாஹு ஃபீஹி, அல்லாஹுவை எந்த இல்லம் நினைவு கூறுகிறதோ அந்த இல்லம் என்பது எதை போன்றது அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய வீடும் நினைவு கூறாத வீடுக்குடைய உதாரணம் என்ன தெரியுமா? மசலுல் ஹைவல் மையத்தி, உயிரோடு உள்ள மற்றும் இறந்தவருடைய நிலை அது. உயிரோட்டம் உள்ள வீட்டிற்கு உதாரணம் என்னன்னா இறைவனை நினைவு கூறக்கூடிய இல்லங்கள் என்று அல்லாஹனுடைய தூதர் அதை வேறுபடுத்தி காட்டக்கூடியதையும் பார்க்கிறோம். அதே மாதிரி நம்முடைய வணிக தலங்கள்ல நாம் வணிகங்கள் மேற்கொள்ள இடங்களை, அந்த இடங்கள்லையும் இறைவனை நினைவு கூற வேண்டும் என்பதை திருமறை Quran உடைய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உதாரணத்துக்கு இருபத்தி நான்காவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது வசனத்தை பார்க்கிற போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரிஜாலும் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பையூன் அன் திக்ரில்லா, வணிகமோ வர்த்தகமோ அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் அவர்களை அப்புறப்படுத்தாது என்று இறை நினைப்போடு நம்முடைய அந்த செயல்பாடுகள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி காட்டியதோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலையும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. வணிக தலங்களாக இருந்தாலும் இல்லங்களாக இருந்தாலும் எங்கு இருந்தாலும் நம்முடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் இறை நினைப்பில் இருக்கிற போது அது மன அமைதியை தருகிறது என்பதை தாண்டி அது இறைவன் நமக்கு அருள் செய்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது. திருமறை Quran ல இரண்டாவது அத்தியாயத்துல நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிற போது, ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், நீங்கள் இறைவனை நினைக்கிற போது இறைவன் உங்களை நினைக்கிறான், உங்களுக்கு அருள் செய்கிறான் என்கிற விதத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி இருந்திருக்கிறாங்க? கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்குருல்லாஹ அலா குல்லி அஹ்யானிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா நேரங்களிலேயும் இறைவனை நினைவு கூறக்கூடியவர்களாக, திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை சஹி முஸ்லீம்ல அறுநூத்தி எட்டாவது செய்தியாக நாம பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மூலமாக உருவா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்திகள்லாம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
இறைவனை நாம எல்லா நிலைகளையும் நினைக்கணும், நினைவு கூறணும், திக்ரு செய்யணும் என்கிற நிலையை நமக்கு சொல்லித்தருது. அது மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கான வார்த்தை அமைப்புகளை நமக்கு சொல்லித்தர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகிற போது புகாரில் இடம்பெற்றிருக்கிற ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தியை பார்க்கிறோம். கலிமத்தானி ஹபீபத்தானி இல ரஹ்மானி, அல்லாஹ்விற்கு ரஹ்மானுக்கு மிகவும் பிடித்தமான இரண்டு வாக்கியங்கள் என்று சொல்லி, அது எப்படியானது? ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, நாவிலேயும் மிக எளிதாக சொல்லக்கூடிய இரண்டு வார்த்தைகள். சகீலத்தானி ஃபில் மீசானி, நாளை மறுமையில் நிறுத்தப்படுகிற அந்த தராசில் மிக கனமானது என்று சொல்லி, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம், அது அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிற போது இறைவனை போற்றி புகழ்ந்து நான் துதி செய்கிறேன், கண்ணியமிக்க அல்லாஹ் தூயவன் என்பதை நான் துதிக்கிறேன் என்கிற விதத்தில் அமைந்த இந்த வார்த்தைகள் நபி அவங்க சொல்லித் தர்றாங்கன்றதை பார்க்கிறோம். அது இல்லாம சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லப்படக்கூடிய இதை குறிப்பிட்ட முப்பத்தி மூன்று தடவைகள் அதை சொல்லுகிற போது அது ஒரு பெரிய மிகுந்த ஒரு சிறப்பானது என்பது அல்லாஹனுடைய தூதர் அதை நமக்கு சொல்லித் தருகிற அடையாளப்படுத்துகிற நிலை பார்க்கிறோம். இப்படி பல வார்த்தைகளை அல்லாஹனுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இப்படியான வார்த்தைகளை எல்லா நேரங்களிலேயும் நாம் சொல்லலாம். ஆனா அதுக்குன்னு என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா, அதை ஒரு சாதாரணமாக ஒரு தொழிலில் இருக்கிறோம் என்று சொன்னாலும் ஃப்ரீயா இருக்கிற சந்தர்ப்பங்களாக இருக்கிற போது அதில் சொல்லுவது பிரச்சனை இல்லை. வேலையில நாம் இருக்கிற சந்தர்ப்பங்கள்ல நமக்கு இப்போ ஒரு பிஸியா இல்லை, நம்ம சாதாரண நிலையில் இருக்கிறோம் என்றால் இறைவனை நினைவு கூர்ந்த வார்த்தைகளை நாம் சொல்லிக் கொள்வது பிரச்சனை இல்லை. அந்த இறை நினைப்புல நாம் இருக்கிறோம் என்பதை ஒரு கொச்சைப்படுத்துகிற விதத்தில் சுப்ஹானல்லாஹ் நல்லா இருக்கீங்களா இப்படின்ற மாதிரி இப்படி இரண்டையும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தம் இல்லாத விதத்துல உலகத்துல ஒரு உரையாடலோடு ஒரு இதுல ஒரு கவனமே இல்லாமல் இதை மட்டுப்படுத்துகிற விதத்தில் தங்களுடைய நிலைகளை சிலர் அமைத்து கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி அமைந்திராம அதற்குன்னு ஒரு பிரதானமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து ஒரு வேலையில் ஈடுபடாத நிலையில நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு சொன்னா இறைவனை நினைவு கூறக்கூடிய நிலை எல்லா நேரங்கள்லையும், நின்றிருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் படுத்திருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் வணிகத்தில் இருந்தாலும் எல்லா நிலைகள்லையும் இறைவனை நினைவு கூறுவதை நாம் அதற்கென்ற ஒரு நேரத்தை ஒதுக்கி அதை நாம் அல்லாஹனுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிற அந்த வார்த்தைகளை நாம் திரும்ப திரும்ப அதை நாம் சொல்லுகிற போது அதற்கான நன்மைகளை இறைவன் நமக்கு வழங்குமா, இறைவனுடைய அருளும் நமக்கு அதிகமாக அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் இதை ஓதி வரலாம் என்பதை இதற்குரிய ஒரு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.